வணக்கம் உறவு, நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னா யாழ் பல்கலைக்கழகத்தில் இந்த விஞ்ஞான பீடத்தில் தமிழ் சித்திரை புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. அந்த காணொலி தான் இந்த காணொலி முழுமையாக அமைய உள்ளது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் இவ்வாறு காணொலி.
தப்பிச்சாச்சு. பயாலஜினா செல்ஸ் அண்ட் போன்ஸ், மைக்ரோசாஃப்டில் நான் சர்ச் பண்ணேன் அன்னவுன்ஸ். டைசெக்ஷனுக்கு சீனியர்ஸ் ரெடி, நானா சைட்டில் தான் எனக்கு அலர்ஜி. கெமிஸ்ட்ரினா ஃபுல்லாக ஸ்மெல், சேஃப்டி ஃபர்ஸ்ட்டுன்னு we are the shell. Test டியூப்பில் ஒரு drop fell, boom, sir shout who the hell. ஃபிசிக்ஸ்னா Newton's low, apple விழுந்துச்சு ஆனால் மார்க்கா பே.
அவன் போட்டோ எடுக்கிறான்.
அடுத்து உங்கள் கண்களை கொள்ளையிட தமது மூன்றாவது பரிமாணமாக மூன்றாம் வருட மாணவிகளுடைய மின்மினி த்ரீ பாயிண்ட் not உங்களுக்காக கண்களை கொள்ளையிட உங்களுக்கான ஒரு அழகிய குழு நடனத்தை தர காத்திருக்கின்றார். எங்கே உங்கள் கரகோஷம்? இது இது முதலாம் வருட, இரண்டாம் வருட, மூன்றாம் வருட பரிமாணமாக மின்மினி த்ரீ பாயிண்ட் not வச்சாரோ தெரியாத வச்சுட்டாரோ, வச்சவர் வெளிநாடம், அது வேற கதை, விடுவோமா? சரி, அப்ப விரும்புற மாணவர்கள் தயவு செஞ்சு முன்வாருங்கள். இது அரிய சந்தர்ப்பம். அன்பு சகோதரர் எங்கேடா யானையை காண தேடுறார். ஒரே சூட்டிப்பார் சேனா சேனா ஜானகி கண் வைக்கிறாரா அல்லது வேண்டாம்? என்ன எங்கள் விஞ்ஞான பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் ஆர் ரவிராஜன் ஐயா அவர்களை எமது புத்தாண்டு நிகழ்வுக்கு அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். எங்கே உங்கள் கரகோஷம்? சேனா ஜானகி கண் வைக்க எனக்கு வாரான், பொட்டு வைக்க போறான் போல. ஓடி வா, ஓடி வா, கமான் கமான், சரியா வாரு. இதே ஒரு பொம்பளை பிள்ளைய விட்டா ஓடி போயிடுவேனே. தம்பி ஜான் அங்கே இருக்கு. சரி, அடுத்த ஆளை கூப்பிடுங்க, அவன் சரி வர மாட்டான்.
எங்கே உங்கள் கரகோஷம்? அன்பு போட்டியாளருக்கு ஒரு வேண்டுகோள், இந்த பலகையை தொடக்கூடாது. நீங்கள் இத ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளைய தொடுற மாதிரி ஓடி வந்து பிடிக்கிறீங்க. இது பலகை, படிக்கிற பலகை. ஆகையால ஜானைய கண் வைக்கலாம் போட்டி, பலகையை தொடக்கூடாது. ஓகே, சரி. அடுத்து எங்களுடைய அன்பு சகோதரர் இப்ரான், எங்கே உங்கள் கரகோஷம்? ஓடி வாடா, ஓடி வாடா. பாதை மாறினாலும் தலைகுனிவு. பெண்கள் சார்பாக ஒருவரை முன் சுகாராணி அன்புடன் அழைக்கின்றோம். எங்கே? ஓடிவா, ஓடிவா. கண்ணக்கட்டு, கண்ணக்கட்டு. அடுத்து முன்னாள் இரண்டாம் வருட மாணவ பிரதிநிதி எங்களுடைய சுகாராணியின் இந்த ஜானகி கண் வைத்தல் எங்கே பார்ப்போம். எங்கே உங்கள் கரகோஷம்? மீண்டும் இது ஒரு கண்காரங்களை சசி அண்ணா ஆறு வாரம் காணாது. ஆ லஜி அண்ணா கமான். சுகா சுகா தன் வீட்டுக்கு போக போறா, போறா பஸ்ஸை பிடிச்சு கொண்டு ஓட போறா. அங்கால சயின்ஸ் காலேஜ் கேட் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, மெல்லாம நடந்தா சரி வந்துடும் கேட். சரி, உங்களுக்கான நேரம் முடிவடைந்து விட்டது. உண்மையிலே அந்த முயற்சிக்கு பாராட்டு. அடுத்து ஒரு பெண் சிங்கம் சங்கவி, எங்களுடைய சங்கவி தான் பெரியல. ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு சங்கவி. ஆ பார்ப்போம். செகண்ட் இயர் மன்னிக்கணும், செகண்ட் இயர் சங்கவி தங்கள் திறமையை காட்ட வருகிறார். அரே அந்த சிங்க பெண்ணை பாட்டை போடுங்க. அரக்குங்க, அரக்குங்க, அரக்குங்க. கொஞ்சம் அரக்கினா பிடிக்கலாம் ஜானிய. ஆ கொஞ்சம் கொஞ்சம் வெளப்பக்கம், வெளப்பக்கம் வாங்க, வெளப்பக்கம், வெளப்பக்கம் கிட்ட வந்துட்டீங்களா? தொடக்கூடா, போட்டை தொடக்கூடா, போட்டை தொடக்கூடா, போட்டை தொடக்கூடா. ஆ ஆ தொட்டாச்சு. எங்கே உங்கள் கரகோஷம்? உண்மையிலே மிக அருகில் தங்களுடைய கண் வைத்தது உண்மையிலே உங்கள் பாராட்டத்தக்கது. மாக்கரத்திரட்டம்.
உண்மையிலேயா கிட்ட கண்ணு கிட்ட வந்துட்டியா? என்ன தொப்பையை பிடிக்கிற? ஓ ஓ, ஓ. தொப்பையில ஒட்டு வைக்க போறான் போல. ஆனா
තරඟකරුවෝ හය දෙනෙක් විතර තියලා තියෙනවා බෝඩ් එකේ. ඉතින් ඉතින් හරියටම බලමු ඊළඟ තරඟකරුවත් හරියටම ඇහැ හරියට ඇහැ තියයිද කියලා.
ஆ கூட நேரா கொஞ்சம் லெஃப்ட். ஆ left left. சரி சரி, யானையில ரொம்ப கைக்கு வந்துட்டீங்க, கை தொடக்கூடாது. சரி சரி, நேரா போடுங்க, பேனை போடுங்க, கொஞ்சம் கீழே இறங்கட்டும், கொஞ்சம் கீழே. அஞ்சலி அக்கா பார்த்து நிக்கிறா, பொட்டு வைக்க வாராவது தெரியல. அஞ்சலி வாங்கோ, அஞ்சலி வாங்கோ, அஞ்சலி வாங்கோ. அடுத்து அடுத்து
බලමු අපි ඊළඟ තරඟකාරිය හරියට කොහෙන් ඇහැ තියයිද කියලා. බලමු බලමු. ඇහැටම තියයිද?
சுத்தி விடுறாங்களே.
අපි බලමු හරියටම ඇහැ තියයිද මේ පාර නම්.
ஒன்றும் கேட்காடா.
கூடியிருப்போம் தூண்டில் கிளியே, கொஞ்சி கிடப்போம் வடி வெளியே, ஜட சொல்லித்தான் பாடி எடுத்தேன் சம்மா சாமந்தி பூத்தாரேன், கோபப்பட்டு பார்த்த வழி போறேன், சந்தனங்கர மொத்தமும் உனக்கு மாங்குயிலே பூங்குயிலே.
எங்க அண்ணா இலைகளிலே ஒரு நடந்து ஆடுகிறார். லதிகன் அண்ணாவுடைய இந்த உரிமை இல்லை இல்லை.
அடிங்க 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 அடிங்க.
அருமை அடித்தால் விஞ்ஞானபீட மாணவன் தலை. எங்கே உங்கள் கரகோஷம்? உண்மையிலே எங்க சிங்கப்பெண் பாட்டை போடுங்க. கோவாலுக்கு மண்டையில போட்டுறாங்க. இது பெண்களுக்கு போடுற பாட்டுடா விரைவில்.
முட்டை அடு அடு முட்டை அடு
அங்க ஓட்டு போட்டுருக்காங்க, அங்கால போறான்.
அடி முட்டை அடி. இஞ்சால இஞ்சால மற்ற பக்கம் அடி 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 சைட்டா அடி சைட்டா.
இல்ல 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 இல்ல
நேரா நேரா அடி நேரா திரு.
ஆனா பாய்ஸ், ஒரே ஒரு கை தான் நீங்கள் உபயோகிக்கலாம். நா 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 Start, start, start. Okay, start, okay. Oh okay, எங்க உங்கள் பாராட்டு, எங்க உங்கள் கரகோஷம்? ஓகே, இன்னும் ஐந்து கப்பிள்ஸ், நாலு கப்பிள்ஸ் பாப்போம். ஸ்டார்ட். ஒரு கையெல்லாம் எல்லாம் உடையுது முட்டை போல. பாப்போம். கபில் அறிவுறுத்தல். Start, start, start. Come on, come on. எங்கே உங்கள் கரகோஷம்?
சோ அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இந்த சிரிக்கி மக உசுர உருக்கி கொடுத்த அந்த முரட்டு பயலும் வருவானா? இது தாஜ்மஹால் கூட எதுவும் வேணாம் வா வாயா.